துணிச்சல், விவேகம், கட்டுக்கோப்பு இவையாவும் கமாண்டோஸ் எனப்படும் மின்னற்படை வீரரின் வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்தது. சிங்கப்பூர் தனது அறுபதாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் இந்த நேரத்தில் தலை சிறந்த படைப்பிரிவில் பணியாற்றிய மூன்று பெரியவர்களின் அனுபவ கதைகளை நாம் கேட்கவிருக்கிறோம். முன்னாள் எந்நாளும் வீரர்களாக இருந்த மூவர் நம் அரங்கிற்கு வந்துள்ளனர். வணக்கம்.
வணக்கம்.
திருசெல்வம், நீங்கள் மின்னற்படை வீரராக நீங்கள் இருந்திருக்கீங்க. உங்கள் தேசிய சேவை முதன் முதல்ல போன அந்த அனுபவங்கள், அந்த உணர்வுகளை சொல்லுங்கள்.
எண்பத்தி மூணில் வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு இந்த மாதிரி மின்னல் படையில் சேர்றதுக்கு. பட் மின்னல் படையில் சேரணும்னா அதுக்கு ஒரு தனி தகுதி இருக்குது. இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், என்டியூரன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் பாஸ் பண்ணி செலெக்ஷன் ஆகி அந்த மின்னல் படைக்கு எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு செலக்ட் ஆனேன். ஸோ அது அப்படியே அந்த காலம் ஓடுனுச்சு. ரெண்டு அப்போ வந்து முப்பது மாதம் இருக்குது. அது டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அங்கே சர்வ் பண்ணோம். ஸோ எண்பத்தி ஆறில் ஜூன் மாதம் அறுவடை பண்ணோம் நம்ம.
எந்த முகாம்களை நீங்கள் இருந்தீங்க? எந்த கேம்பில் இருந்தீங்க?
அது வந்து சிங்கப்பூர் அப்போ ஒரே ஒரு கேம்ப் தான் இருந்துச்சு, சாங்கி கேம்ப் சொல்லிட்டு. இன்றைக்கு வரைக்கும் அங்கே தான் இருக்குது. நம்ம இருந்தது வந்து பழைய கேம்பில் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து அந்த புதுசாக இன்னொரு கேம்ப் கட்டி அங்கே இடம் மாற்றம் கண்டுச்சு. இப்போது தொண்ணூற்றி மூணுலேருந்து பேர் மாற்றம் பட்டாங்க, ஹெண்டன் கேம்ப் சொல்லிட்டு.
அந்த கேம்பில் நீங்களும் இருந்தீங்க இல்லையா சார்? உங்களுக்கு மிஸ்டர் விஜய் எப்படி இருந்தது நீங்கள் அந்த முதல் அனுபவம்?
மொதல் வாட்டி அங்கே என்லிஸ்ட்மெண்ட் பண்ணி சொல்லு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போகும்போது என்னடா இது ஒரு பிஓடபிள்யூ கேம்ப் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஒரு பயம் உள்ளுக்கு, ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஆனால் காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் அந்த பயம் இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்கு போனதும் ட்ரைனிங்லாம் செய்யும்போது கூட எல்லாமே லைக் ஐசோலேட்டடாக இருக்கும். நம்ம நம்ம தான் செய்வோம், வெளியே உலகத்துக்கு ஆளும் பார்க்குற மாதிரி இருக்காது. So everything is confidential. அந்த மாதிரி பார்க்கும்போது அது கோத்ரூ பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்போ உள்ள டைமில் ரொம்ப ஃபீலிங்கே ஒரு ஒரு என்னடா இப்படிலாம் கோத்ரூ பண்ணணும். சில பேர் நான் பார்த்துருக்கேன், ராத்திரி நேரத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஃபீலிங்கில் இருந்திருக்கு, ஒரு பயம்.
என்னோடய அனுபவம் வந்து வேறு மாதிரி. நான் குமா மின்னல் படையில் சேரும்போது என் குடும்பத்துக்கு தெரியாது. இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயம் கிடையாது. ஆனால் அங்கே வந்து அந்த பயம் இருந்துச்சு. ஆனால் அந்த பயத்தை போக்குறதுக்கு என்னுடைய சுப்பீரியர்ஸ் ஜான் ஜெராட், ஜெகா, கிருஷ்ணன், முக்கால்வாசி இந்தியர்கள், அவங்க ஊக்குவித்தாங்க, பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் பத்து கிலோ பத்து நிமிஷத்தில் ஓடணும்னா நாங்கள் எட்டு நிமிஷத்தில் ஓடணும்.
நீச்சல் பண்ணணுன்னா நீச்சல் குளத்தில் குளிக்காமல் கடலில் குளிக்க தெரியாது. பஸ்ரீஸ்லேருந்து சங்கிக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நினைக்கிறேன், அவ்வளோ தூரம் நாங்கள் நீந்தி வருவோம். அது பிறகு பத்து கிலோமீட்டர் ஓடுறது. ஸோ இப்போ இராணுவம், சாதாரண இராணுவம் செய்கிறத விட நாங்கள் அதுக்கு மேலே செய்வோம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் இராணுவம் இருக்குது, ஆனால் இதுக்கு மேற்பட்டு வேணும்னு சொல்லி தான் திரு லீ குவான் you வந்து ஆரம்பித்தது கிளாரன்ஸ் தான் மூலியமாக. கடைசியாக ஒம்பது மாதம் முடிகிற தருவாயில் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து வந்தால் தொப்பி, இல்லைன்னா இல்லை. அந்த அனுபவம். தூங்காமல் கொள்ளாமல் நைட் பூரா நடப்போம். ஒரு ஜீரோங்கலேருந்து இவ்வளோ தூரம் வரணும்னா எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கால் வலிக்கும், தூக்கம் வரும். இதையெல்லாம் கடந்து வர்றதுக்கு தான் மின்னல் படை.
ஆரம்பத்தில் என்லிஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப இரநூத்தி பத்து பேர் என்லிஸ்ட் பண்ணோம். அந்த இரநூத்தி பத்து பேரில் அந்த ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மட்டும் ஒரு முப்பத்தி மூணு இந்தியர்கள் என்லிஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய பெருமை என்னென்னா, அந்த ஒரு வருஷம்தான் அவ்வளோ இந்தியர்கள் அதிகமாக தேர்வு பெற்றாங்க.
அதிகமான ஆமாம் வந்தது.
ஆனால் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் தான் அந்த பேரியை எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அதுக்கூட ஃபிட்னஸ், இப்போ அவர் சொன்ன மாதிரி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு ரெண்டு ரெண்டரை நாள் மூணு நாள் தூங்காமல் நடக்கணும். இது வந்து endurance, build your mind, what are you capable, உங்களால் என்ன முடியும், எங்களால் என்ன முடியும். ஸோ அந்த மாதிரி அது ஒரு ஒரு ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க நமக்கு வந்து ஒரு வேகம். ஏன்னா அது வந்து இளம் வயசு, பதினெட்டு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் இராணுவம் இருக்குது. ஸோ அப்படி போகும்போது நம்ம திரும்பி பார்த்ததில்ல. உதாரணத்துக்கு இப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் இருந்தது, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த படையில் இருக்கியாடா அப்படின்ட்டு. அப்போ அழுதாங்க. பட் நீங்கள் இவரை போர்ன் சிங்கப்பூரியன், நீங்கள் இராணுவத்துக்கு போய் தான் ஆகணும், வேறு உங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஸோ அதனால் அது ஒரு பெருமை அந்த காலகட்டத்தில் வந்து பெருமை அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் வெளியே எங்கேயாவது நடந்து போகும்போது நீங்கள் கொமாண்டோன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு வாட்டி திரும்பி பார்ப்பாங்க. ஓ, அதாவது இந்த பேரி வந்து நம்ம வந்து எங்கேயும் கடையில் வாங்கினதில்லை, எல்லாருமே அதை உழைத்து அதோட ட்ரைனிங்கை எடுத்து அதை என்டியூர் பண்ணி வாட்டர் சர்வைவல், ஜங்கிள் சர்வைவல் எல்லாமே ஏர்பான் இதெல்லாமே பண்ணி முடித்து அதுக்கு அப்புறம் தான் நமக்கு கொடுப்பாங்க அந்த பேரி.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்தது இரநூத்தி பத்து பேர். ஆனால் இரநூத்தி பத்து பேரில் நூற்றி பத்து பேர் தான் அந்த மின்னல் பயிற்சிக்கு தேர்வு பத்து. இந்த நூற்றி பத்து பேர்லேருந்து தொண்ணூறு பேர்
தொண்ணூறு பேர் தான் பேரி எடுத்தது.
எடுத்தது. ஸோ இந்த தொண்ணூறு பேரில் வந்து வான்குடையிலேருந்து இறங்கும்போதோ சரியாக திறக்கலையா அடிபட்டோ, இப்போ எங்கள் இதில் வந்து ரெண்டு பேர், ஒரு சீன வந்து அடிபட்டு இடுப்பு உடஞ்சி வீல் சேரில் இருக்கான்.
அது ஏன் பிளத்தூன்
ஆமாம், இன்னொருத்தன் கால் உடஞ்சி, இந்த மாதிரி நடக்கும்.
கால் கால் உடஞ்சிச்சு.
அதுக்காக தான் அடிப்படை தைரியத்தை இங்கே பயிற்சி கொடுக்கறது சரியாக இருக்கும்.
இந்த பயிற்சியெல்லாம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் அது சரியாக இருக்கும்.
அது சில பேர் செய்ய மாட்டாங்க. ஸோ மின்னல் படைங்கிறது வந்து தரை, விமானம், கடல் மூணையும் சேர்ந்தது தான். இப்போ எங்கள் எங்கள் படைக்கு இந்த மூணு இடத்துல எங்கே தூக்கி போட்டாலும் எங்களால் திருப்பி வர முடியும். அந்த பயிற்சி இருக்குது. ஆ, அதுதான் மின்னல் படை.
The most important priority endurance, fitness is very important. அது இல்லைன்னா சில பேர் வந்து பாதியிலே கிவ் அப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம பார்த்து நம்ம பேட்சில் பார்க்கும்போது சில பேர் வந்து வேணுமுன்னே just deliberately they want to move come up from the unit, அந்த மாதிரி இருக்காங்க சில பேர். They don't they cannot take the training. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்ம சமயத்தில் முயற்சி ட்ரைங் டு மோட்டிவேட் them, சேர்ந்து செய்வோம் சேர்ந்து செய்வோம். ஆனால் ஒன்று மட்டும் ரொம்ப பெருமை என்னென்னா, அந்த நம்ம பேட்சில் ஒண்டி தான் the most Indians most எந்த பேட்ச்லேயும் இருந்ததில்ல. அவர் நம்மளுக்கு இருந்தது அதுக்கு த அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இருந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸ் முக்கால்வாசி அப்போ இந்தியன்ஸ் மட்டும் அவ்வளோ இன் பிளட்டூன் சார்ஜனாக இருக்கலாம், இன்ஸ்ட்ரக்ட் செக்ஷன் கமாண்டராக இருக்கலாம், எல்லாம் இந்தியன்ஸ் தான். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஒரு சில பேர் நீங்கள் சொல்ல முடியுமா? ஒரு தெரிஞ்ச பேர்?
இவர் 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 அவர் he was one of the best P T. அப்போ மூணு பிளத்தூன் இருக்குது, மூணு பிளத்தூன்லேயும் மூணு இந்தியன்ஸ் தான் டாப் டாப் பெஸ்ட் பிடி. இவர் ஒன் ஆஃப் தெம். நான் பிளத்தூன் செவன், அதில் வந்து சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இன்னைக்கு இல்லை வரல. இன்னொருத்தர் வந்து இவர் தான் கார்த்தி, பிளத்தூன் எயிட்டு.
பத்து
அப்புறம் பிளத்தூன் நைனில் வந்து கால் கிம்சன் ஒருத்தர் இருந்தார், ஆனால் அவர் தவறிட்டார்.
அவர் தவறிட்டார்.
பட் those days Indians எல்லாம் ரன்னர்ஸ்னால் எல்லாம் டாப் பெஸ்ட் ரன்னர்ஸ்னால் இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. We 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 perform very well.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணோட முடிஞ்சு போச்சு இந்த இந்தியர்கள் இராணுவத்தில் சேர்றது, அதாவது மின்னல் படையில் செலக்ட் ஆகுறது. இப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் ரொம்ப கம்மி, ரெண்டு பேர் மூணு பேர், எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க. பட் அது தகுதி அடிப்படையில் போகிறாங்களா இல்லை படிப்பு அடிப்படையில் போகிறாங்களான்னு. பட் படிப்பு ஒரு பக்கம் இருக்க, இந்த இந்த மின்னல் படைக்கு போகிறதுக்கு வந்து ஃபிட்னஸ் இருக்கணும். Hundred and ten percent fitness. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சொன்னார், இப்போ டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் பத்து நிமிஷத்தில் ஓடணும். இப்போ நம்ம வந்து எட்டு நிமிஷத்துக்கு கீழே ஓடணும்.
ஆமாம்.
ஸோ இதுக்கு ட்ரைனிங் எடுக்கணுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் போகும்போது ஃபிட்னஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த அந்த மின்னல் படைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
இப்போ ஒரு சில தமிழர்கள் வர்றதில்லைன்னா ஒன்று பயம், ரெண்டாவது வீட்டுக்கு ஒரு பிள்ளை தான் இருப்பாங்க, அந்த பிள்ளையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஆபத்து அதிகம்.
எங்கள் அம்மாட்டையும் சொல்லுவேன், ஆயிரம் முறை வானத்திலேருந்து குதிக்கலாம், உங்கள் நேரம் வரலன்னா நீங்கள் போக மாட்டீங்க. That's life. So மின்னல் படையில் சேர்றவங்களுக்கு துணிச்சல் வேணும். அடிப்படை துணிச்சல் இருந்தாலே போதும். அந்த துணிச்சலை நாங்கள் பயன்படுத்தி நல்ல இராணுவ வீரராக கொண்டாடுறதுக்கு.
நீங்கள் பன்னெண்டு ஆண்டுகளாக பணியாற்றியிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் மாறி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
இப்போ ஆரம்ப காலத்தில் நாங்கள் இருக்கும்போது பத்து கிலோமீட்டர் ஓடணும் ஃபுட் பேக்கோட. இப்போ அது கிடையாது. பூட்ஸோடு நாங்கள் ஓடுவோம். இப்போ பூட்ஸ் ரன் கிடையாது. ரேஞ்சர் காஸ்ட் நாங்கள் எடுக்கணும். அந்த ரேஞ்சர் காஸ்ட் வந்து தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல் இப்போ அது பொழுதுனைக்கும் ஓடுவானுங்க, ஓட விடுவானுங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. எட்டு மணி நேரம் தூக்கம் இருக்கணும். மின்னல் வந்தால் வேலை செய்யக்கூடாது, மழை பெஞ்சால் ட்ரைனிங் கிடையாது. அப்போ கிடையாது. எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கணும். இப்போ உள்ள சூழ்நிலை காலகட்டத்துக்கு ஏற்பார் போல் அவங்க செய்கிறாங்க. அப்போ வந்து இதெல்லாம் கிடையாது. கொடுத்ததை நாங்கள் சாப்பிட்டு போவோம். ஆரம்ப காலத்தில் எங்கள் படையில் வந்து சாப்பாடு தமிழ் சாப்பாடு கிடையாது. மாடோ பண்டியோ நாங்கள் சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். ஏன்னா உயிர் வாழணும், உடல் உடலில் வந்து வலிமை இருக்கணும், இல்லைன்னா முடியாது. அதே மாதிரி நீங்கள் வெளியூர் போனாலும் சரி, இப்போ நான் தைவான் அட்டாச் பண்ணுறேன், அங்கே வந்து சீன சாப்பாடு மட்டும்தான், தமிழ் சாப்பாடு கிடையாது ஆரம்ப காலத்தில். ஸோ இதெல்லாம் அனுசரித்து போனால் தான் முடியும். ஆமாம். ஸோ இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு இதுதான். மேற்கொண்டு கப்பல் ஓட்டுறது, படகு, டைவிங், ஆகாயத்திலிருந்து குதிக்கிறது, இந்த பயிற்சியெல்லாம் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க.
டெமலிஷன்.
ஆமாம், டெமொலிஷன் இதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. இதை கற்றுக் கொடுத்து நாங்கள் இன்னும் கற்றுக் கொடுக்குறது மற்றவங்களுக்கு.
யாராவது நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய மிக மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஏதாவது.
ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு இதில்.
ஆமாம்.
நான் விமானத்துலேருந்து இப்போ ஏர்போனுக்கு குதிக்க குதி குதிக்க ரெடி ஆகிட்டு இருக்கேன். குதிச்சிட்டேன். ஆனால் என்னாச்சு, என்னோடய வேப்பன் உள்ளுக்கு ஏர்க்ராஃப்ட் உள்ளுக்கு மாட்டிக்கிட்டு, அது தௌசண்ட் ஓவர் மீட்டர்ஸில் பறந்துக்கிட்டு இருக்க ஏர்க்ராஃப்ட் வெளியே குதித்த பிற்பாடு ஐ ரியலைஸ் that என்னோடய வேப்பன் உள்ளுக்கு மாட்டிக்கிட்டு நான் வெளியே தொங்கிக்கிட்டு இருக்கேன். என்னால் உள்ளுக்கும் வர முடியல, அவங்களால என்ன வெளியும் என்னால் வெட்டி விடவும் முடியல. ஏன்னா வேப்பன் பேரல்னா உள்ளுக்கு அந்த ரெண்டு இடுக்கு இருக்கும், அதில் மாட்டிக்கிட்டு வளைஞ்சிட்டு பேரலே வேப்பன் பேரலே வளைஞ்சிட்டு. ஸோ அது ஹுக் மாதிரி இருக்குது. ஐ பீன் ட்ராக் ஏர்க்ராஃப்ட் பறந்துக்கிட்டு இருக்கு, நான் வெளியே தொங்கிக்கிட்டு இருக்கு வரேன். ஸோ அந்த ஃபீலிங் வந்து எல்லாருக்கும் அது ஏர்பான் செஞ்சவங்களுக்குலாம் அது என்ன ஃபீலிங்னு சொன்னால் அது அனுபவிக்கும் போது தான் தெரியுது. எனக்கு அந்த பயம் அந்த பயம் இருந்துச்சு. ஆனால் என்னால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, I follow என்ன என்ன ட்ரில்லில் என்ன கற்றுக் கொடுத்தாங்க, காஸ்ட் டைமில் என்ன கற்றுக் கொடுத்தாங்க, அது அது எல்லாம் ஃபாலோ பண்ணேன். அது ஒரு ட்ரில் ஒன்று இருக்குது, ஹங்காப் ஹங்காப்னு சொல்லுவாங்க. அது ரிசர்வ் இங்கே முன்னுக்கு இருக்கும். அது ஸ்டாண்ட் பை பண்ணிக்கணும். தலை தலையில் கை தொப்பியில் மேலே வச்சுக்கிட்டு சொல்லணும். I try to tell them, give ஒரு சிக்னல், அது I'm all right, you either you cut me free or you pull me in. So அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் என்ன செஞ்சாங்க, they couldn't pull me in. அவங்க என்ன செஞ்சாங்க, வேப்பனை பிடிச்சிக்கிட்டு ரைஃபிள் ஸ்லிங்கை வெட்டி விட்டாங்க. நான் வெளியாயிட்டேன். ஆனால் நான் பை டைம் I land பண்ணது ஒரு five kilometre away from the actual drop zone. ஆனால் அந்த ஒரு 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 less than a minute I be drag aircraft பறந்துக்கிட்டு வெளியே தொங்கிக்கிட்டே அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த ஃபீலிங் வந்து நிறையா இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம் நம்ம இந்தியன் ஜாம்பவான்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்போ வந்து என்கிட்ட வந்து பர்சனலி வந்து கேட்குறாங்க, உன்னோட ஃபீலிங், உன்னோட அனு அனுபவம் என்ன சொல்லு, அந்த டைமில் வெளியே தொங்கிட்டு வரிய. அந்த டைம் பார்த்து தான் அந்த படம் வந்துச்சு, ரெம்போன்னு சொல்லி ஒரு படம். அதே இன்சிடென்ட் தான், அவளே தொங்கிட்டு அதே இன்சிடென்ட் தான். It's a lousy feeling, lousy feeling. ஆனால் வாட்ஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸில். பட் பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, follow instruction, do your trainings properly, don't forget all the drills. அதை ஃபாலோ பண்ணனால தான் I survive today. I could have torn apart, I could have been, my body could have torn torn apart. But என்னன்னா ஐ சர்வைவ். இன்றைக்கி பேசுகிறேன்னா அது எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு மறக்க முடியாத சம்பவம்.
சில வினாடிகள், அந்த அந்த சில வினாடிகள் உயிரா இறப்பா காரணம் அந்த மாதிரி.
க கரணம் தப்பினால் மரணம்.
So but I still went after the thing incident happen, I went back for my மற்ற ஜம்ப்லாம் அடுத்து திருப்பி போய் போய் போயிருந்தேன். ஸோ சில பேர் பார்த்து கேட்குறாங்க, சார் என்னடா நீ என்ன பைத்தியமா அவனுக்கு, சில பேர் சொல்கிறானுங்க. பட் அதான் we overcome fear.
தைரியம் தான் பயத்தை நம்மளிருந்து எடுத்துரும். அது இப்போ தைரியம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது.
The airborne மட்டும் வந்துச்சுன்னா இந்தியன்ஸ் தான் they dominate. And sad to see that for this year, this year's என்டிபியில் ஒரு இந்தியன்ஸ் கூட இல்லை.
தேசிய தினம் வரும்போது எப்போதுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு நினைக்கிறேன், eighty five best combat unit.
Eighty five ninety eight five
அப்போ தான் முத முத நேஷ்னல் டே நாங்கள் கட ஆனரில் இருந்தது.
நம்ம எல்லாம் கார்ட் ஆஃப் ஆனர்.
எப்போதுமே ஞாபகத்துக்கு வரும், எப்படி இது பண்ணோம், அப்போ உள்ள சூழ்நிலைக்கு ரெண்டு மணி நேரம் நிற்கணும், மூணு மணி நேரம் நிற்கணும், அதுக்கு பயிற்சி இருக்கணும், அதுக்கு உடுப்பு தயார் பண்ணணும். இப்போ உள்ள சூழ்நிலை வேறன்னு நினைக்கிறேன். அதுக்கு தகுந்தாப்புல துப்பாக்கியை மாற்றுறது, உடல் இது பண்ணுறது, ரொம்ப நேரம் நிற்க விட வேண்டியதில்லை. இந்த மாற்றங்கள் தான். நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம்.
கேள்வி
மின்னல் படையில் வந்து கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா ஆனால் ஒன்றே ஒன்று, எங்கள் மின்னல் படையில் வந்து இனமொழி வேதம் கிடையாது. அது எந்த இனமாக இருந்தாலும் ஒரே உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம்.
யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் எல்லாருமே சேர்ந்து தான் செய்வோம்.
இந்த மின்னல் படையில் வந்து கடந்த நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நம்ம வந்து ஒன்றா தான் இருக்கோம். க கருத்து வேறுபாடுகள் இங்கே இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து கேதரிங் பண்ணுவோம். அதை வந்து முக்கால் இப்போ இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு மேக்கப் பாயிண்ட்.
ஆமாம்,
அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது எல்லோரும் பல வேலைகள் இருக்குது, பலர் வெளியூரில் இருப்பாங்க, சிலர் திருமணம் ஆகிட்டு பேர பேர பிள்ளைங்க பிள்ளைங்க அதெல்லாம் கமிட்மெண்ட் இருந்தாலும் அந்த ஒரு நாள் வருஷத்தில் ஒதுக்கி நம்ம எப்போதுமே நம்ம வந்து அதை அதை வந்து ஒரு அனிவர்சரியாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேர் வந்துடுவாங்க. ஆமாம்
இன்றைக்கு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிரதர்ஹுட், எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, because end of the day everybody எல்லாருமே சிங்கப்பூரர்கள். வருஷ கடைசியில் ஒரு ஒரு கேதரிங் இருக்கும். அது வந்து எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, தவிர்க்க முடியாத காரணத்தில் வர மாட்டாங்க, பட் வந்து சேருவாங்க.
வேற்றுமை வராது எங்களில்.
ஸோ
ஒன்லி கேதரிங் மட்டும் இல்லை, I think we have other activities also, like ஓட்டப்பயிற்சி, இறப்புன்னு யாராச்சும் இறந்து விட்டாங்கன்னா நம்ம எல்லோரும் கேதர் பண்ணுவோம்.
இறப்பு ஏன்னா அதான். ஆமாம்,
We collect funds, then support the needy family எல்லாம் செய்வோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தவங்க அவங்கள பிறந்த நாளுக்கு அன்றைக்கி வாழ்த்து சொல்கிறது இதெல்லாம் இருக்குது. ஆனால் we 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 kept our group together until today.
Unity.
அது ஓசிலேருந்து piece platoon commander, O C, in R C S M எல்லாம் இருக்காங்க அந்த இந்த குரூப்பில்.
சரி,
ஸோ சில பேர் வயசாகிட்டாங்க, எழுபது வயசு கூட இருக்கும். நம்ம C S M is one of the pioneer soldier. அவர் இன்ச்சே ஆங்னு சொல்லுவாங்க. ஒன் நம்மளை அவரை பார்த்தோன்னா விழு மென்தோராக தான் பார்க்குறோம்.
அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு தொலைநோக்கு இருந்தார், நம்ம யோவிலேன்னு சொல்லிட்டு நம்மளோட ஓசி, நம்மளோட சிஎஸ்எம் வந்து அங் போச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காட்டின அந்த தொலைநோக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் காட்டினது இன்றைக்கு வரைக்கும் அவங்கள மதித்து பின்பற்றி எல்லோரும் கேதரிங் பண்ணுவோம், பேசுவோம், சாப்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் மரியாதைன்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அவங்க அந்த மரியாதை அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
அவங்க ரேங்க் ரேங்க் வச்சு சொல்லி தான் கூப்பிடுவோம்.
ஆமாம்.
அவங்க பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம். அவங்க இன்னும் இன்ச்சே ஏன்னோ ச ஓசி சர்ன்னு சொல்லி தான் கூப்பிடுவோம். அந்த மரியாதை ஆல்வேஸ் ஆல்வேஸ் மெயின்டைன்.
என்னோட மறக்க முடியாத அனுபவம் வந்து, என்னோடய வேலை வந்து தேசிய சேவை வர்றவங்க திருப்பி அவங்க பெற்றோர்கள்ட்ட சரியாக போகணும், அதுதான் என்னுடைய வேலை. அப்படி இருக்கும் தருவாயில் ஒரு பேட்ச்க்கு வந்து நான் இருக்கிற போதே தவறி விழுந்துட்டாங்க. தப்பு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் மூணு பேரும் ஹெலிகாப்டர்லேருந்து விழுந்தோடனே நான் தான் தூக்கி வச்சு ஜிஹெச்க்கு அனுப்பணும் ஹெலிகாப்டரில். போய் ஒரு நாலு மணி நேரத்தில் செய்தி இருந்துச்சு, இறந்துட்டாங்கன்னு. அது வந்து என் வாழ்க்கையில் இன்னி வரைக்கும் நான் மறக்க முடியாது. ஏன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்க பிள்ளைகளை தேசிய தேசிய சேவைக்கு அனுப்புகிறாங்க, எங்களை நம்பி அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கும் தருவாயில் மூணு பேர் உயிர் போனது பெரிய இழப்பு. ஸோ அந்த அந்த ஒரு இது இன்னை வரைக்கும் மறக்க மாட்டேன்.
இப்போ நான் இராணுவத்துக்கு போகும்போது எங்கள் அம்மா இருந்தாங்க. அப்போ அம்மாவுக்கு தெரியாது நான் இராணுவத்துக்கு இராணுவத்துக்கு பொதுவாக எல்லோரும் போகணும். ஆனால் மின்னல் படையில் இருந்தது அம்மாவுக்கு தெரியாது. ஒரு வாட்டி ஏர்போனில் கீழே விழுந்து இந்த ஷோல்டர் பிளேடில் அடிபட்டோன்னே மூணு நாள் எம்சியில் இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது கேட்டாங்க, என்னடா ஏன் வீட்டில் இருக்க அப்படின்ட்டு. இல்லைம்மா சும்மா அந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் தங்கச்சி அக்காலாம் இல்லை, தம்பி வந்து இந்த இதில் இந்த மின்னல் படையில் இருக்காங்கன்னு அம்மா அழுகுறாங்க. அக்கா ஒரே ஆம்பளை பிள்ளை. ஸோ அதனால் அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஆனால் இன்றைக்கு அன்னைக்கு காட்டின வழினால இன்றைக்கு ஒரு நல்ல சிங்கப்பூர் குடிமகனாக இருக்கிறோம். தவறான வாழ்க்கையில் தவறான பாதையில் எங்கேயுமே யாரும் போனதில்லை. அந்த ஒரு காலகட்டத்தில் கொடுத்த பயிற்சிகள் நம்மளை வந்து இன்றைக்கி மனுஷன் ஆக்கியிருக்கு. பொதுவாக சிங்கப்பூரில் இராணுவம் எடுத்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் இராணுவத்துக்கு போகணும். இந்த இராணுவத்துக்குள்ளே போகிறதுனால உங்களை வந்து ஒரு மனிதனாக உருவாக்கி உங்களை வெளியே விடுறாங்க. இந்த வெளியே விட்டதுக்கப்புறம் உங்களோட கடமை, நீங்கள் வந்து மேல் நோக்கி போகிறீங்களா இல்லை வேறு பாதையில் போகிறீங்களா அப்படின்ட்டு. பட் தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு மேல் நோக்கி தான் போகிறாங்க. ஸோ அதனால் அந்த இராணுவம் சிங்கப்பூருக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கு மாதிரி சரி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் போனாலும் அந்த இராணுவத்தில் இருக்கிறதுனால உங்களை வந்து ஒரு மேனாக மோல்ட் பண்ணி உங்களை அனுப்புகிறாங்க வெளியே.
உங்களுடைய அன்புக்குரிய வழிகாட்டுதலுக்கும் அறிவுரை முத்துக்களுக்கும் உண்மையிலேயே எங்களுடைய நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன். இவர்களை போன்ற பெரியவர்களின் கடும் உழைப்பும் தன்னலமற்ற தியாகமும் சிங்கப்பூரை அறுபது ஆண்டு கழித்து மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு சென்றுள்ளது. இனியும் இளையர்கள் தங்கள் முயற்சியால் தங்களது லட்சியத்தால் இந்நாட்டை மேன்மேலும் சிறக்கச் செய்ய வேண்டும். இந்த பெரியவர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வலையொலி நிகழ்ச்சியில். உங்களுக்காக Tamil Murasu இன் நிருபர் கி ஜனார்த்தனன்.